அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்குதலுடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை காண்கின்ற ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு கிடைத்திடவும் அவருடைய நல்ல எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறவும் சிறப்பான கொள்கைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு ஜூலை மாத பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல இறைவனருள் கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், இவங்க வந்து ரிஷபராசியை சேர்ந்த நட்சத்திரங்களாக இருக்கின்றன. நவக்கிரகங்களில் சுகக்காரகன் என்று வர்ணிக்கக்கூடிய சுக்கிரனோட ராசியில் பிறந்த நீங்கள் இயற்கையிலேயே ஆடம்பரத்தையும் இயற்கையே விரும்பக்கூடிய அதிக நபராக இருப்பீர்கள். சொல்லொன்று செயலொன்று அப்படிங்கிற ஒரே நோக்கம், சொன்னால் சொன்னபடி இருப்போம் அப்படின்னு உள்ள ரிஷபராசினர்களே, உங்களுடைய நேர்மையான பாதை, குறிக்கோளான செயல்கள் இதெல்லாம் வந்து உங்களுடைய தனிச்சிறப்பு. எதாக இருந்தாலும் உழைப்பு, நேர்மை, முடிந்தவரை எப்படி சொல்கிறேன்னு எனக்கு ஒரு சில ஏன்னா உண்மையை வந்து எப்படி சொல்லணும், அதிகமான சுவாரஸ்யமிக்கமான செயல்படக்கூடிய நீங்கள் பேச்சால் மற்றவர்களை வர்ணிக்கக்கூடிய வசீகரப்படுத்தக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு ஜூலை மாதம், ஏற்கனவே ஜூன் கடந்து போச்சு, ஆனி மாதம் பாதி ஓடி போச்சு. குரு சனி சாதகமாக இருப்பதால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். தொழில் முதலீடுகள் மிகச் சிறப்பாக இருக்கும். நாளில் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதால் தேவையற்ற அலைச்சல்களை குறைப்பது நல்லது. இந்த மாதத்தோட பிற்பாதியில் 3இல் சூரியன் சஞ்சரிப்பதால் எதையும் சமாளிக்க முடியும் என்ற துணிச்சல் வந்துடும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி ஏற்றம் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் எடுக்கும் புதிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும்.
மாணவ மாணவியர்கள் நன்றாக படிக்க எல்லாம் வல்ல இறைவனருள் கண்டிப்பாக இருக்குது. பெண்களுக்கு திருமணம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடக்கும். நல்ல மணமகன் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல மணமகனுக்கு மணமகள் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேச்சுவார்த்தை எழுதி நல்ல விதமாக திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நல்லா இருக்குது. புதிய முயற்சிகள் அனுகூலமான பலன்களை கிடைக்கும். இன்னொன்று, உத்தியோகஸ்தருக்கு சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். விரும்பிய இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாலும் கிடைக்கும், ப்ரொமோஷன் வேணாலும் கிடைக்கும். இந்த ஜூலை மாதம்னாலே உங்களுக்கு பலவிதமான ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல சிறப்புகள் அதிகமாக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு தாங்கள் விரும்பிய பதவி கிடைக்கும். மக்களிடையே உங்கள் செல்வாக்கு பெருகும். அதிகமாக பேச வேண்டாம். லிமிட்டாக 4 வார்த்தை 4, நீங்கள் எப்போதும் அப்படி தான் பேசுவீங்க. 4 வார்த்தை நறுக்குன்னு பேசுவீங்க. அதேமாரி மெயின்டைன் பண்ணுங்கள். அதிகமாக பேசிட்டு ஒன்று அடக்கணும் வாயை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். எந்த பொதுவாகவே சொல்கிறேன், அரசியல்வாதின்னு சொல்ல, பொதுவாகவே கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசினா போதும். உங்களுக்கு இறைவனோட அனுக்கிரகம் ஜூலை மாதம் சிறப்பாக இருக்குது. மேலதிகாரிகிட்ட பேசும்போது, உயர்மட்ட தலைவர்கிட்ட பேசும்போதோ எல்லாமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. நிதானம் ரொம்ப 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 அவசியம். நிதானத்தை கடைப்பிடிப்பது ரொம்ப அவசியம். விவசாயிகளுக்கு நல்ல அருமையான இந்த மாதமாக நல்லா இருக்குது, அனுகூலமாக இருக்குது. நீங்கள் என்ன நடவு நட போகிறீங்களோ அதெல்லாம் செயல்படலாம். ஏன்னா இப்போ தண்ணி திறந்து விட்டாச்சு, தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு அருமையாக இருக்குன்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஏன்னா விவசாயம்தான் ரொம்ப முக்கியம் நமக்கு. அடிப்படையே விவசாயம்தான். அதுக்கு எல்லாம் வல்ல வருண பகவான் மற்றும் சூரிய பகவான் எல்லோரும் வந்து ஒத்துழைக்கணும். காலத்தே பயிர் செய் எதாக இருந்தாலும். காலத்தே பயிர் செய் என்று சொல்வதற்கு காரணம்னா, அந்தந்த உரிய காலத்தில் அந்தந்த விதைகளை போட்டு அந்தந்த விதைகளை அறுவடை செய்வது போல மனிதனோட வாழ்க்கையும் எட்டு எட்டாக பிரித்து அந்தந்த உரிய காலத்தில் படிப்புனா படிப்பு, அதுக்கப்புறம் வேலை, வேலைன்னா வேலை, வேலைக்கு அடுத்தது கல்யாணம், திருமணத்துக்கு அடுத்தது குழந்தை, அடுத்தது குடும்பம், இப்படி மாறிட்டே இருக்கும் வாழ்க்கை. நீங்கள் 35-40 வயசுக்கு அப்புறம் போய் திருமணம் பார்க்க, இது பொண்ணு பார்க்கணுன்னா அது ரொம்ப தப்பு.
மகள்களுக்கு பெண்களுக்கு 22, 23க்குள்ளே முடிச்சிருங்க. 24 அதிகபட்சம் போனால் 25, அதை தாண்டாதீங்க. ஆண்களுக்கு 25 முதல் 30க்குள் திருமணத்தை முடிச்சிருங்க. 25லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. சகடை வரும், அது வரும், இது வரும், பார்த்துங்க. ஏன்னா முன்னாடியே ஜாதகத்தை பார்த்தா தான் எல்லா சூழ்நிலையும் தெரியும். 30 வயசுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி அப்புறம் மறுபடியும் குழந்தை பெற்று அவன் தாத்தா அது காட்டி அது ரொம்ப வயசாகி போயிடும். அதனால் காலத்தே பயிர் செய், எல்லாம் வல்ல இறைவனருள் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் முன்கூட்டியே செயல்படுத்துங்க. காலத்தை தள்ளி போடாதீங்க. நாளைக்கு பார்த்துங்களாங்கிற பேச்சே வேணாம். இன்றைக்கி இப்போவே உடனே எதாக இருந்தாலும் செஞ்சு பார்த்துறது நல்லது. ஏன்னா காலங்கள் அப்படி போயிட்டுருக்கு. உங்கள் மனசில் எது நல்லதுன்னு பட்டுதோ அதை செய்யுங்க. எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வர ஜூலை மாதம் சிறப்பாக இருக்குது. அடுத்தது ஆடி மாத பலன்கள் அடுத்தது வரும். உங்களுக்கு தமிழ் மாத பலன்களும் வரும், ஆங்கில மாத பலன்களும் வரும். இதை ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டு இருப்பேன். எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம் போட்டு வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இதில் என்னென்னா உங்களுக்கு வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது நல்லது. அம்பாளை போற்றி துர்க்கை அம்மன் வழிபாடு. எல்லாம் வல்ல இறைவன். சனீஸ்வர பகவானை வணங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயரை சனீஸ்வர பகவானை வணங்க. முக்கண் முதல்வன் எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.